இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் இந்த அரைச்சி விட்ட டிஃபன் பருப்பு சாம்பாருங்க. இந்த சாம்பார் வந்து கோயம்புத்தூர் அன்னபூர்ணா கௌரிசங்கர் ஹோட்டலில் கொடுக்குற சாம்பார் டேஸ்ட்லேயே இருக்குங்க. இட்லிக்கு மேலே ஊற்றி நல்லா குழச்சி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் எடுத்துக்கோங்க. பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டீஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்டு குக்கரை மூடி நாலு விசில் விடுங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. பருப்பை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஃப்ரையிங் பேனில் ஒரு டீஸ்பூன் அரிசி எடுத்து அதை நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்து வறுத்துட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்துட்டு அதையும் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம் போட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போது பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு கூடவே நாலு வரமிளகா போட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு தேங்காய் வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதையும் பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பொருள்களையும் தனித்தனியாக வறுத்து பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. இருபது சின்ன வெங்காயம் தோலுரித்து வச்சுருக்கேன். அதையும் பத்து பல்லு பூண்டும் போட்டு கூடவே ஆஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சாம்பாரை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. உப்பு ஏதாவது பத்தலைன்னா இப்போ போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டான அரைச்சி விட்ட டிஃபன் பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு இந்த சாம்பார் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.